他 bola I love you. 哎 <laughs>，I love you. 哈哈，再来 bola. 再来 bola I love you. 哈哈，再来 bola I. I love you> I love you. 哈哈哈。大毛，怎么呢？要和我分手？好。 ஏப்பா தம்பி அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா என்ன பிடிச்சிருத்தியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கா தகரா இருக்கு ஊற விட்டு என்ன ஊற விட்டு பொண்ணை கையை பிடிச்சிருத்தியா என்ன பிடிச்சிருத்தியா தம்பி போக தம்பி ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது ஓடுனது கிடையாது நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சு பெருசா பீத்துல என்னடா லுக்கு அறிவையா பாரதேஷ் பல நீ எல்லாம் ஒரு போன் பண்ண ஒரு ஒன்னா ரூபா இல்ல ஓட்டுற பேசா குடுக்க பேசாரா ஏன் போன் பண்ணல நீங்க எத்தனை தான் உங்களுக்கு நான் எவ்ளோ பிரியா

తీసుకోండి స్వామి మీ ఆశిస్తులు ఎప్పుడు మాకు ఉండగా చెప్పి మనసు ఈ యొక్క ఐవిని కోరుతూ ఇంకోటో సెలవు తీసుకుంటున్నాను జై 嗯，狼牙山玻璃栈道。哎